வாழ்வும் அவர் சென்ற பாதையும் 21ஆம் நூற்றாண்டை ஒரு புதிய திசைக்கு மாற்றக்கூடியதாகவும் அந்த திசையிலே நாம் பார்த்து முன்னேற வேண்டும் என்ற பேரெண்ணத்தோடும் அவர் செயற்பட்டு வந்தவர். மிக சிறந்த தரிசன வீச்சோடு, தெளிந்த பார்வையோடு, மிக்க கவனத்துடனும் அதே நேரத்தில் வீரியத்துடனும் அவர் செயற்பட்டவர். எமது நூற்றாண்டு, இந்த 21ஆம் நூற்றாண்டு ஆரம்பித்த காலம் முதல் உலக அரங்கிலே பல நாடுகளுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற அரசியல் குழப்பங்களும், இன்று வரையாக நாம் பார்த்து வருகின்ற பொருளாதார பின்னடைவுகளும் ஏற்றத்தாழ்வுகளும், சமயங்களுக்கிடையில் ஏற்படுகின்ற பூசல்களும் பிரச்சனைகளும் வெடிப்புகளும், இப்படியாக உலகம் பல்வேறு பூகம்பங்களுக்குள் மாட்டப்பட்டு இருக்கின்ற ஒரு சூழலிலே நாம் எவ்வாறு ஒற்றுமையோடு ஒன்றிணைவோடு, ஆங்கிலத்திலே இன்க்ளூசிவிஸ்ட் என்று சொல்லி சொல்வார்கள், இந்த ஒன்றிணைவு என்பது அனைவரையும் ஒன்றிணைத்து செல்லக்கூடிய ஒரு பாதையை முதலில் திருச்சபைக்குள்ளே, திரு அவையினுள்ளே ஏற்படுத்த வேண்டும் என்ற பேரெண்ணத்துடன் அவர் செயற்பட்டு வந்தவர். குறிப்பாக ஆண்களை மையப்படுத்தி வளர்ந்து வருகின்ற அல்லது வளர்ந்திருக்கின்ற திரு அவையை அத்தகைய விதமான ஒரு பாதையிலே மட்டும் செல்வது சரியானதில்லை என்பதை உணர்ந்தவராக பெண்களையும் சமத்துவத்தோடு இந்த ஒற்றுமை உணர்வோடு உள்கொண்டு வர வேண்டும் என்ற தன்மையோடு தான் அவர் தன்னுடைய தலைமைத்துவத்தை முன்னெடுத்துக் கொண்டிருந்தார். அதிகாரத்தை நம்பி அல்ல, எங்களுடைய திரு அவை பணித்துணையை நம்பித்தான் அது முன்னேற வேண்டும் என்பதில் அவர் கவனமாக இருந்தார். சட்டங்களையும் விதிகளையும் மட்டும் நாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் உறவுகளையும் அந்த உறவுகளின் மூலமாக நெறிப்படுத்தல்களையும் நாம் முன்னோக்கி நகர்த்த வேண்டும் என்ற பேரெண்ணத்தை அவர் கொண்டிருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் மதத்தை முன்வைக்கின்ற போது இரக்கம், கருணை போன்ற விழுமியங்களைத்தான் நாம் விதைக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். ஆகவே அவருடைய பார்வை பெருமளவிலே உள்ளார்ந்த நிலையிலிருந்து சீரிய மாற்றங்களை ஏற்படுத்தி எம்மை முன்தள்ளுவதான ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது. இன்று அவருடைய பிரிவினாலே நாம் துயருற்றிருக்கின்ற வேளையிலே அவர் விட்டு சென்ற இந்த பெரும் கருத்து நிலைகளை, அவர் காட்டிச் சென்ற பாதையை, அவர் உற்று நோக்கிய அந்த தரிசன வீச்சுக்களை நாம் உள்வாங்கி முன்னேற வேண்டும் என்று நாம் உணர வேண்டும். அதுவே நாம் அவருக்கு செய்கின்ற பெரிய அஞ்சலியாக அமையும் என்று நான் எண்ணுகின்றேன். ஆகவே இவ்வேளையிலே நாம் அவருடைய பணிக்காகவும் அவர் நமக்கு விட்டு சென்ற இந்த பாரிய விரிந்த பார்வைக்காகவும் நன்றி சொல்லுகின்ற வேளையில் தொடர்ந்து அவருடைய பணியை முன்னெடுக்க ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.